இன்றைக்கான தலைப்பு வசந்தமான வாழ்க்கை கிராமத்திலா நகரத்திலா என்பது. முதல்ல அண்ணன் கோப்பா அவர்கள் வந்தார்கள்.
ம்
சார், போர் போட்டு தண்ணியை உறிஞ்சுறீங்களே சார் அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஒரே ஒரு பதில் தான். நாங்க நகரத்தில் வாழ்கிற நாங்கள் ஒரே லாரியில தண்ணிய வர வச்சு வீட்டுக்கு வீடு நின்னு வரிசையில நின்னு குடத்துல தண்ணி வாங்குறோம். ஆனா இவங்க வீட்டுக்கு வீடு போர் போட்டு அதையும் பியூரிஃபை பண்ணி ஆர்ஓ வாட்டரா குளிச்சுட்டு இருக்காங்க. ஆக அதிகம் போர் போடுறது நீங்களா நாங்களான்னு பாத்துக்கணும். இன்னொன்னு உண்மை தகவல் என்ன தெரியுமா? போன வருஷம்லாம் ஆடி 18 கொண்டாடுறதுக்கு உங்க ஊர் கிராமத்துல இருக்கிற காவிரியில தண்ணியே இல்லைங்க.
ம்
காவிரி ஆற்றில், அதாவது பார் போற்றுகின்ற காவிரி ஆற்றிலேயே போர் போட்டு நீர் இறைத்த நேரத்தில் இங்க வந்துட்டு என்ன பேச்சு?
அடே
அது மட்டும் இல்ல, என்னங்க அப்பார்ட்மெண்ட் வாழ்க்கை, மேல் செவரு மேல உள்ளவனோடது, கீழ் செவரு கீழே உள்ளவனோடது. நான் கேட்கிறேன், ஆமா அப்படித்தான். ஒரு வரப்புக்கே பங்காளி சண்டை இடும் உங்களுக்கு மத்தியில் சுவரை பகிர்ந்து கொண்டு வாழ்கிற எங்களினுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெருமை இருக்கு.
சபாஷ் சபாஷ். இப்ப தெரியுதா சொந்த செலவுலயே நீங்க சூன்யம் வச்சுக்கிட்டது?
அது மட்டும் இல்ல, ஜல்லிக்கட்டு என்கிற எவ்வளவு பெரிய பாரம்பரியம் கிராமத்தில் இருக்கு. அன்பார்ந்த அண்ணன் அவர்களே, ஒரு நன்றியை மறந்துவிடக் கூடாது. நகரத்தில் இருந்தாலும் கூட நம்முடைய தமிழர் பாரம்பரியமான ஜல்லிக்கட்டிற்கு ஒரு பிரச்சனை என்று வரும் பொழுது சென்னை என்னும் நகரத்தினுடைய மெரினா கடற்கரையில் போராட்டம் நடந்ததை மறந்துவிட்டு பேசக்கூடாது. சார், அண்ணெல்லாம் அன்னைக்கெல்லாம் வேலைக்கு போயிட்டாருங்க. ஆனா எங்க நகரத்து நண்பன் ஐடி வேலையில ஹெச்ஆர்ட்ட திட்டு வாங்கிட்டு வந்து போராட்டத்துல நிக்கிறான். நான் கேட்கிறேன், கிராமத்தை சார்ந்த எத்தனை பெற்றோர்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகளை போராடுவதற்காக அனுப்பி வைத்தீர்கள்?
சபாஷ்.
அப்புறம் சொன்னாரு, வழி கேட்க வந்தவருக்கு கூட காஃபி போட்டு கொடுப்போம். வழி கேட்க வந்தவருக்கு காஃபி போட்டு கொடுப்பீங்க, என்னைக்காவது வடக்கு தெரு கீழே தெரு ஆளுக்கு காஃபி போட்டு கொடுத்துருக்கீங்களா?
ஹேய்
சார், இந்த கிராமங்கள்ல இன்றைக்கும் பல கேள்விகள் இருக்கு. என்ன தெரு, என்ன ஆளுங்க, யாரு மவன்? இந்த கேள்விகளுக்கு நடுவே சிக்கி தவித்து தாழ்வு மனப்பான்மையில் நொந்து கிடந்தவனுக்கு தெரியும் சார் நகரத்தோட அருமை.
சபாஷ்.
எவ்வளவு படிச்சாலும் வளர்ந்தாலும் இன்றைக்கும் அவனுடைய அடையாளத்தை மாற்றிக்கொள்ளாத, அவன் மீது இருக்கிற பார்வையை மாற்றிக்கொள்ளாத கிராமத்து வாழ்க்கை வசதி அந்தஸ்து படைத்தவர்களுக்கு வேண்டுமானால் வசந்தமாக இருக்கலாம். திருவிழாக்களை பற்றி பேசினீர்களே, உங்கள் திருவிழாக்களில் எல்லா சமூகத்தினருக்கும் சமமான அந்தஸ்து வழங்கப்படுகிறதா என்பதுதான் என்னுடைய கேள்வி. திருவிழா நேரத்தில் கூட ஊரோடு கலக்க முடியாமல் ஒதுங்கி நிற்கிற அவனுக்கு தெரியும் சார் கிராமத்து வாழ்க்கை வசந்தமா இல்லையான்னு.
இதுக்குதாம்மா ஒரு பெரிய கைத்தட்டே கொடுக்கணும்.
எங்க அன்னலட்சுமி அக்கா வந்தாங்க, எங்க வீட்டுல ஃப்ரிட்ஜே இல்லையா? இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய பொய் இதுதான்.
ம்.
அது அன்னலட்சுமி அக்கா வீட்டுல டபுள் டோர் ஃப்ரிட்ஜ். அப்புறம் என்ன, நாங்க வந்து இயல்பா இருக்கிறோம், இப்படி இருக்கோம், அப்படி இருக்கோம். அப்ப இயல்பா இருக்கிற அன்னலட்சுமி அக்கா என்ன பண்ணிருக்கணும், குளத்தங்கரையில குளிச்சுட்டு மஞ்சள் பூசிட்டு நேரா வந்து இங்க நின்றுக்கணும். ஏசி ரூம்ல இருந்துகிட்டு ஃபேஸ் கிரீம் போட்டுட்டு இங்க வந்து நேர்ல நின்னு பேசக்கூடாது. இவங்களோட பிரச்சனையே இதுதான் நடுவர் அவர்களே. இவர்கள் எல்லாம் கிராமத்தில் வாழ்கிறார்கள், ஆனால் கிராம வாழ்க்கையை வாழ்கிறார்களா? இதுதான் என்னுடைய கேள்வி.
சபாஷ்
அது மட்டும் இல்ல, தாய்ப்பாலை இளைய மருமகளின் பிள்ளையாக இருந்தாலும் தாய்ப்பால் கொடுக்கிறாளே மூத்த மருமகள், உண்மை போற்றத்தக்கது. ஆனால் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற இன்னொரு குழந்தைக்கு பாலை கொடுக்கிறீர்கள் கிராமத்து பெற்றோர்கள். ஆனால் யாரென்றே தெரியாத பிள்ளைகளுக்கும் தாய்ப்பால் சென்று சேரட்டும் என்று தாய்ப்பாலையே தானமாக கொடுக்கிறார்கள் நகரத்து பெண்கள் என்று சொன்னால், அந்த நகரத்தில் தாங்க வசந்தம் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம சமீபத்துல ஒரு விஷயத்த பார்த்தோம். சென்ற ஆண்டுல ஒரு பொது தேர்வு எழுத ஒரு மாணவி போறா. ஆனால் பொது தேர்வு எழுத வேண்டியதற்கு நேரம் ஆயிட்டே இருக்கு. வந்த பேருந்து நிக்காம போது, ஓடி துரத்தி உயிரை பணயம் வைத்து அந்த பொண்ணு தேர்வு எழுதி பாஸ் பண்றா. இது எல்லா ஊடகங்கள்லயும் வருது.
சபாஷ்
ஆக உங்கள் கிராமங்களில் இன்னும் பஸ் கூட சரியான நேரத்திற்கு சரியான வசதி இல்லாத கிராமத்தின் வாழ்க்கை வசந்த வாழ்க்கையா? எங்களுடைய நகரத்தில் 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மெட்ரோ ட்ரெயின், 20 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எலக்ட்ரிக் ட்ரெயின், 10 ரூபாய்க்கு ஷேர் ஆட்டோ, 50 ரூபாய்க்கு ஆன்லைன் ஆட்டோ, 150 ரூபாய்க்கு ஆன்லைன் கார்னு என்ன வேண்டும் உங்களுக்கு, எல்லாமே இங்க இருக்குன்னு சொல்ற மாதிரி சாமானியனையும் ஏசி ரயிலிலும் ஏசி காரிலும் பயணிக்க வைக்கிற இந்த நகரம் தாங்க வசந்தமான வாழ்க்கையை கொடுத்திருக்கு.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
இன்னொன்னு சொல்றேன், உங்கள் ஊரின் ஏரியும் குளமும் நதியும் வற்றலாம், எங்கள் ஊரின் கடற்கரை ஒரு நாளும் வற்றியதே இல்லை. அது மட்டும் இல்ல, எவ்வளவு பெரிய நன்றியை மறந்து பேசுறீங்க. உங்கள் கிராமத்தில் இருக்கிற அரசு பள்ளிகளிலும் சின்னஞ்சிறு பள்ளிகளிலும் படித்து முடித்த மாணவர்கள், இளைஞர்கள் அடுத்த கட்ட நகர்வு என்னவென்று தெரியாமல், வசதி இல்லாமல், வழிகாட்டுதல் இல்லாமல் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு அன்பும் ஆதரவும் கரம் நீட்டி அவர்களை நகரத்திற்கு அழைத்து வந்து பெரும் கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் படிக்க வைக்கிற பெரிய மனம் படைத்த பணக்காரர்கள் இந்த நகரத்தில் தான் வாழ்கிறார்கள் என்பதை மறந்துட்டு பேசுறீங்களா? கனவுகளை சுமந்து கொண்டு வறுமையில் வாடி நின்ற எத்தனை இளைஞர்களை இந்த நகரம் வாய்ப்பு தந்து அவர்களுடைய வாழ்வை வசந்தமாக்கி இருக்கிறது. நான் இப்படி சொல்கிறேன், கிராமத்தில் வாழ்கிறவர்கள் வேண்டுமானால் நகரத்தை குறை சொல்லலாம், ஆனால் கிராமத்திலிருந்து நகரத்திற்கு வந்து வாழ்ந்தவர்கள் யாருமே நகரத்தை குறை சொல்வதே இல்லை. என்ன சார் உங்க திருவிழாக்கள் எங்க இதுல இல்லையா? நினைச்சா கேக்குற music concert, first day first show படம் ரிலீஸ், நியூ இயர் செலிப்ரேஷன், இந்த இப்ப இருக்க ஹாப்பி ஸ்ட்ரீட்னு பாரம்பரிய விளையாட்டுகளை கொண்டாடுவது, இப்படி சேப்பாக்கம் கிரிக்கெட்னு நாங்களும் கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறோம். முக்கியமாக சாதி மத வேறுபாடு இல்லாமல் என்பதுதான் நகரத்தினுடைய பெருமை.
கிரிக்கெட்டை விடுமா, அந்த சியர்ஸ் கேர்ள் இருக்கு, அது உண்டா கிராமத்துல?
வசதி இருந்தாலும் சரி, உயர்ந்த சாதியாக இல்லை என்றாலும் சரி, என்னவாக இருந்தாலும் வசந்தமான வாழ்க்கையை இந்த நகரம் கொடுத்து கொண்டிருக்கிறது. கிராமத்தில் நீங்கள் வாழ்கிறீர்கள், ஆனால் நகரம் தானும் வாழ்கிறது, வந்தாரையும் வாழ வைக்கிறது. ஆக வாழ்வின் வசந்தம் நகரத்தில் தான் என்று சொல்லி வாய்ப்பளித்தவர்களுக்கும் வாய்மொழி கேட்டவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.